DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருள்கின்ற ஆலயம் திருமலைக்கேணி. இந்த ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். திண்டுக்கல்லேருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு ஒரு தடவை நீங்கள் போனீங்கன்னா அடுத்து இந்த ஆலயத்திற்கு நம்ம எப்போ போவோம் அப்படின்னு நம்ம மனசு ஏங்க ஆரம்பிக்கும். அதுபோன்ற அற்புதமான இயற்கை சூழ்நிலையில் மலைகளுக்கு மத்தியில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலையில் கரந்த மலைத்தொடர், கரந்த மலைப்பகுதி அப்படிங்கிற மலையில தான் இந்த கோவிலானது அமைந்திருக்கிறது. திருமலைக்கேணி அமைந்திருக்கிறது. இந்த இடத்தோட ரம்மியம்ங்கிறது அந்த அளவுக்கு காணப்படும். பாண்டிய மன்னனுக்கு கனவுல போய் முருகப்பெருமான் கோவிலை கட்ட சொன்னார். இந்த கோவில் ஒரு காலகட்டத்தில் வழிபாடு இல்லாமல் போய் திரும்ப வாரியார் சுவாமிகள் காலத்தில் வழிபாடு துவங்கப்பட்டு இந்த கோவில் நல்லா வர ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம். இந்த கோவிலுக்கு இன்றைக்கும் போனீங்கன்னா இங்கே படங்கள்லாம் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. வாரியார் சுவாமிகள் இந்த கோவிலுக்கு வந்தது, இந்த கோவிலில் திருப்பணிகளை அவர் செய்தபோது எடுத்த படங்கள் எல்லாவற்றையும் வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் முருகப்பெருமான் இரண்டடுக்கு முருகப்பெருமான் அப்படின்னு போற்றப்படுகிறார். இரண்டு அடுக்கலையும் முருகப்பெருமான். ஒரு முருகனை நம்ம தரிசனம் பண்ண முடியாது. கீழே இருக்கிற முருகன், மேலே இருக்கிற முருகன் தான் நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஆனால் மலைக்கு மேலே ஒரு குன்றில் இருக்கிற இந்த பால முருகனை நம்ம எப்படி தெரியுமா தரிசனம் பண்ணுவோம்? நல்லா கவனிங்க. இப்போ நீங்கள் பழனிக்கு போகிறீங்க, மலைக்கு மேலே பழனி. எப்படி போகிறோம்? படி ஏறி போகிறோம். படி ஏறி போகிறோம். 600 சொச்சம் படி. தரிசனம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம்? இறங்கி வரோம். படி இறங்கி வரோம். இந்த விஞ்சு, ரோப்கார் அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் ஏறி போகிறீங்கன்னா போகும்போது ஏறி போகிறோம், வரும்போது இறங்கி வரோம். ஆனால் இந்த கோவிலில் இந்த முருகனை தரிசனம் பண்ணும்போது இறங்கி போவோம், தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது ஏறி வருவோம். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த அப்படின்னா இந்த கோவில் மலைப்பகுதி தான். ஆனால் கீழே சற்றே பாதாளத்தில் கீழே இருப்பது போல இந்த ஆலயமானது காணப்படுகிறது. படிகள் கொஞ்சம் இறங்கி போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும்.
இதை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்தை, இந்த ஆலயத்தை பாலமுருகன் சொன்ன தண்டம் வச்சிருப்பார், கையை இடுப்பில் வச்சிருப்பார். பழனி முருகப்பெருமான் போலவே இந்த முருகப்பெருமான் காணப்படுவார். வள்ளி தெய்வான கிடையாது. இரண்டு பேரும் தீர்த்தங்களாக இங்கே இருக்காங்கன்னு பார்த்தோம். இந்த பழனி முருகப்பெருமான் போல இந்த முருகப்பெருமான் காணப்படுகிறார். அதனால் இந்த மலையை, இந்த திருமலைக்கேணியை கீழ்பழனி அப்படின்னு சொல்கிறாங்க பக்தர்கள். அப்போ மேல் பழனி நம்ம தண்டாயுதபாணி திண்டுக்கல் பக்கத்தில் பழனி கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அது மேல் பழனியா, இது கீழ்பழனியா. இப்போ பழனியிலே பாருங்களேன், நடுபழனின்னு இருக்கு, அச்சரப்பாக்கம் பக்கத்தில், திண்டிவனம் அச்சரப்பாக்கம் பக்கத்தில். சென்னையில் பார்த்தீங்கன்னா வடபழனின்னு இருக்கு. முருகப்பெருமான் எங்கெல்லாம் தண்டாயுதபாணி திருவடிவத்தில் பாலமுருகனாக நமக்கு திருக்காட்சி கொடுக்கிறார்னு பாருங்க. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுற போது கீழே இறங்கி போகிறோம். முருகப்பெருமானை தரிசனம் கிடைத்த பிறகு அவனை தரிசித்த பின்னால் நாம் மேலே வருகிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, மேலே வருகிறோம். இது என்ன சொல்கிறாங்க, இந்த முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினா வாழ்க்கையிலும் நம்ம மேலே வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு கோவிலையும் மலைக்கு போகும்போது முதல்ல மேலே ஏறுவோம், அப்புறம் இறங்கித்தான் வருவோம். இங்கே மட்டும்தான் உல்டாவாக இருக்குது. கீழே இறங்கி போய் தரிசனம், திரும்ப ஏறி வருகிறோம். தரிசனம் முடித்த பிறகு மேலே ஏறி வருகிறோம். இந்த முருகப்பெருமான் நமது வாழ்க்கையில் நாம் எத்தகைய பிரார்த்தனையை வச்சாலும் ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மை கொண்டு செல்வார் அப்படிங்கிறது அன்றைய நாளில் இருந்து சொல்லப்படுகிறது, வாரியார் காலத்திலிருந்து சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ மனுஷனுக்கு நம்ம எல்லாருக்குமே என்ன ஆசை இருக்குது? ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐடியாக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், மெடிக்கல் இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் நமக்கெல்லாம் என்ன ஆசை? நம்ம தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கான தகுதி வேணுங்கிறது ஒரு பக்கம். தகுதி இல்லாமல் தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. ஒரு தலைமை பொறுப்புக்கு வரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா, அதற்கான தகுதிகளும் நமக்கு இருக்குது அப்படின்னா, சில பல காரணங்களால் அது நமக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா, இந்த திருமலைக்கேணி முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமது வாழ்க்கையில் நம்மை உயர்த்தி விடுவார் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான நிரூபணங்களையும் இந்த ஆலயத்தில் பூஜிக்கின்றவர்கள், இந்த ஆலயத்தினால் பலன் பெற்றவர்கள் இன்றைக்கும் சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம், இப்போ பழனி முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா, பழனி தண்டாயுதபாணி அங்கே போனீங்கன்னா, முருகப்பெருமான் ஒரு நாளைக்கு 6 அலங்காரங்கள், குறைஞ்சபட்சம் 6 அலங்காரங்கள் ஒரு நாளைக்கு தரிசனம் பண்ணலாம்.
ஆண்டி காலங்கார்த்தால பார்த்தீங்கன்னா ஆண்டி தரிசனம்னு சொல்லுவோம். மாலையில் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரம்னு சொல்லுவோம். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் அங்கேயே தங்கியிருந்து ராஜ அலங்காரத்தையும் பார்த்துட்டு அப்புறம்தான் வீட்டுக்கு வரணும், அப்போ தான் நீங்கள் ராஜா மாதிரி வருவீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. முருகனை எப்படி வேணாலும் தரிசனம் பண்ணலாம். முருகப்பெருமானை இந்த கோலத்தில் தரிசனம் பண்ணினாத்தான் நம்ம ஒரு ராஜா மாதிரி ஆவோம்னா ராஜ அலங்காரத்தை தரிசனம் பண்ணுற அத்தனை பேருமா ராஜா ஆறாங்க? அப்படி கிடையாது. ஒவ்வொருக்கும் இருக்கக்கூடிய பக்தி காரணம், ஒவ்வொருக்கும் இருக்கிற பக்தி தான் காரணம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, திருமலைக்கேணி கோவிலில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் தான் காணப்படுவார். எப்பவுமே ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முருகப்பெருமானை ஒரு தகுதி வாய்ந்த அன்பர்கள் தரிசிக்கிற போது, அவர்களுக்கான பதவிகள் கிடைக்காமல் இருக்கிற போது இந்த முருகப்பெருமானோட அருளோட அவர்களுக்கு நிச்சயம் கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த கோவிலில் நம்ம என்ன பிரார்த்தனை வச்சு வணங்கினாலுமே இந்த முருகப்பெருமான் கிட்ட எத்தகைய உயர்ந்த ஒரு பதவியை வேண்டி நாம் நின்றாலுமே இந்த முருகப்பெருமான் அதை நமக்கு நிறைவேற்றி விடுவார் என்று சொல்லப்படுகிறது. எத்தனையோ காலத்திற்கு முன்னால் வழிபாட்டில் இருந்த கோவில் பாருங்க, பாண்டியன் கட்டினான். அதன் பிறகு காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சுவாமிகள், அவருடைய காலத்திலே முருகப்பெருமான் அவரை வச்சுண்டு இந்த மலையை கொஞ்சம் பலருக்கும் தெரியும்படியாக கொண்டு வந்தார் காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் காலத்தில். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவாமிகள் சித்தியாகி 100 வருஷம் கிட்டத்தட்ட ஆயாச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1979 வாரியார் சுவாமிகளை முன்னிலைப்படுத்தி தனக்கான காரியங்களை முடித்து கொண்டார். இந்த பாண்டியன் காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல காலம் இந்த ஆலயமானது வழிபாடு இல்லாமல் இருந்திருக்கிறது. அந்த சமயத்தில் தான் 1875 காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் அவதாரம் பண்ணினார். வல்லம்பட்டின்னு ஒரு கிராமம், வல்லம்பட்டின்னு ஒரு கிராமம், திண்டுக்கல் இதில் வல்லம்பட்டின்னு ஒரு கிராமம், செங்குறிச்சின்னு ஒரு கிராமம், அதுக்கு பக்கத்தில் வல்லம்பட்டி. இந்த வல்லம்பட்டியில் குப்புசாமி குப்பாயி அப்படிங்கிற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் யார்? காமாட்சி மௌனகுரு சுவாமிகள். ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னாலே அந்த குழந்தைய எப்படி வளர்ப்பாங்க அம்மா அப்பா? நமக்கு தெரியும், பாசத்தை அதிகம் கொடுப்பாங்க, அன்பை அதிகம் பொழிவாங்க. அந்த குழந்தைகிட்ட நிறைய அன்பு பாசம் இவற்றையெல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம். ஒரு குழந்தையை நம்ம அப்படி தான் வளர்ப்போம். ஒரு குழந்தையை வளர்க்கின்ற போதே உறவு முறைகளை சொல்லி, நமது குடும்பத்தில் இருக்கிற சில வழிபாட்டு முறைகளை சொல்லி, இவற்றையெல்லாம் சொல்லித்தான் குழந்தைய அந்த காலத்தில் வளர்ப்பாங்க. அதுபோல் இந்த குழந்தையை வளர்க்கிறாங்க. யார்? காமாட்சி மௌனகுரு சுவாமிகளை.
அப்படி வளர்க்கின்ற போது இந்த குழந்தை காமாட்சி மௌனகுரு சுவாமிகளும் எப்படி இருக்கார்னா, குடும்பத்திற்கு ரொம்ப அனுசரணையாக இருக்கார். அப்பா அம்மாவுக்கு ஏதான தேவையாக செய்யணும், வீட்டில் விவசாயத்திற்கு ஏதான வேலையாக உதவி பண்ணணும், எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறார். எந்த ஒரு குறையும் யாருக்கும் வைக்கிறதில்லை. அதுபோல ஒரு குடும்பத்தில் ஒரு மகனோ மகளோ அமைவது என்பது பெற்றோர்கள் செய்த புண்ணியம் இல்லையா? இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, நம்ம சொல்கிற பேச்சை நம்ம குழந்தைகள் கேட்கின்றனவா அப்படின்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். எல்லாமே அப்படி கேட்டுறாங்கன்னு சொல்ல முடியாது, இந்த காலத்தில் அப்படி நடக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலத்தில் குழந்தைகள் வளர்ப்பு முறைங்கிறது எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு கிவ் அண்ட் டேக், நல்ல அன்பை கொடுத்தாங்க, அந்த அன்பையை குழந்தையும் திரும்ப கொடுத்தது. அதே போல் வளர்ந்து வருகிறார். வளர்ந்து வருகிற போது எல்லா குடும்பத்துக்கும் தேவையான எல்லாத்தையும் செய்து வருகின்ற காரணத்தினால ஒரு காலத்தில் கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. யாருக்கு? பெற்றோர்களுக்கு. பெற்றோர்கள் கல்யாணத்திற்கு பொண்ணு தேடுறாங்க. அப்படி பொண்ணு தேடுகிறப்ப ஒரு பொண்ணு கிடைக்கிறது, செம்பாயி அம்மாள். அந்த அம்மா பேர் செம்பாயி அம்மாள்னு பேர். கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. இந்த ஆண் குழந்தைக்கு தாத்தா பேர் குப்புசாமி அப்படின்னு வைக்கிறார். பாருங்க, காமாட்சி மௌனகுரு சுவாமிகளை முருகப்பெருமான் நீ இந்த மலைக்கு வா, இந்த ஆலயத்தை நீ எடுத்து பண்ணணும் அப்படின்னு முருகப்பெருமான் அவருக்கு உணர்த்தி திருமலைக்கேணிக்கு வரவழைக்கிறார். அதுதான் காமாட்சி மௌனகுரு சுவாமிகளுடைய அவதார ரகசியம். ஒருத்தரோட அவதாரம் அப்படின்னா அதற்கான காரணம் என்னவோ அந்த காரணம் நிறைவேறணும். இப்போ ஒருத்தர் பிறக்கிறோங்க, ஒருத்தர் பிறக்கிறோம், நான் பிறக்கிறோம், நீங்கள் பிறக்கிறீங்க, நீங்கள் பிறக்கிறீங்க, எல்லாம் பிறக்கிறோம். நம்ம என்னவாக ஆகணும்? நமக்குள்ள ஆசை இருக்கும், நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் பைலட் ஆகணும், ஆசை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அந்த ஆசை நிறைவேறுகிறதா? ஒரு காலேஜ் படிப்பு முடித்து ஒரு வேலை தேடுகிற போது நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அது கிடைக்கிறதா? அது கடவுளோட அருள், கடவுளோட அருள். இந்த காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் ஒரு பணிக்கு போகணும், இல்லறத்தில் இருக்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், அப்படி கிடையாது. முருகப்பெருமான் எதற்காக அவருக்கு அவதாரத்தை கொடுத்துருக்கான், எதற்காக அவருக்கு குடும்பத்தில் ஒரு அன்பை கொடுத்து ஒரு மனைவியை கொடுத்து ஒரு குழந்தையும் கொடுக்கறான்னா, ஒரு காலகட்டத்தில் நீ எனக்கான பணிகளை பண்ணணும், எனக்கான கோவில் பணிகளை நீ பண்ணணும். அதுவரையில் நீ இல்லறத்தில் திளைத்திரு, நீ இல்லறத்திலே காணப்படு, உனது பெற்றோர்களை சந்தோஷப்படுத்து, உனது மனைவியை சந்தோஷப்படுத்து அப்படின்னு சொல்லி அவருக்கு குடும்பத்தில் வச்சிருக்கார்.
குழந்தை பிறந்தாச்சு. குழந்தை பிறந்த பிறகு பாருங்க, முருகப்பெருமான் திருவிளையாடல் ஆரம்பிக்கிறது. என்ன பண்றான் முருகப்பெருமான்? மெல்ல இல்லறத்தில் இருக்கிற அந்த மோகத்தை குறைக்கிறான். முருகப்பெருமான் குறைக்கிறான். மனைவியை பார்த்தா வெறுப்பு வராது, நம்ம கொஞ்சம் விலகி இருக்க தோணும். இல்லற பொறுப்புகளை பார்த்தா அதுலேருந்து விலகணும்னு தோணும். ஒரு கோவிலா, ஒரு திருப்பணியா, அங்கே போய் செய்யணும்னு தோணும். இது போல உடை, உணவு, இல்லறம் எல்லாவற்றிலிருந்தும் முருகப்பெருமான் அவரை மெல்ல வெளியில கொண்டு வரான். சாப்பாடா பிடிக்கல, ஒரு இலை போட்டு சாப்பிட்ட விருந்து சாப்பாடு பிடிக்கல. என ஒரு துறவு நிலைக்கு செல்கிற போது உணவு வெறுக்கும், உடை வெறுக்கும், இல்லறம் வெறுக்கும், எல்லாமே வெறுக்கும், எல்லாமே பிடிக்காம போயிடும். அது போல இவருக்கு மெல்ல ஆரம்பிக்கிறது. ஒன்று ஒன்றும் பிடிக்காம பிடிக்காம போகிறது. அப்பத்தான் இவர் யோசிக்கிறார், ஆஹா, நம்ம முருக பக்தனாயிற்றே, நமக்கு ஒவ்வொன்றும் மெல்ல அதிலிருந்து வெளியே வருகிறோமே, இனி முருகனை நினச்சி நம்ம தியானம் இருக்கணும், முருகப்பெருமானை நினச்சி தவம் இருக்கணும் அப்படின்னு தோணி முருகப்பெருமானை நினைத்து தவம் இருக்க துவங்குகிறார். இப்போதுதான் திருமலைக்கேணி முருகப்பெருமான் இவரது வாழ்க்கையில் விளையாடி தனது சந்நிதிக்கு வரவழைக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.